வணக்கம். மதுரை காஞ்சனாஸ் கிச்சனுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஞானகுரு அருளிய நிறைமொழிகள் 100 அதை பார்ப்போம். அதாவது நிறைவாக வாழ 100 வழிகள். ஏற்கனவே 2 எபிசோட் போட்டிருக்கேன். இது மூணாவது எபிசோட். அதாவது தைரியத்தோடு நிறைவாக விளங்கவும், நிதானமாக நிறைவாக நடக்கவும், உரிமைகளை நிறைவாக பேசவும், கட்டுப்பாட்டுடன் நிறைவாக பழகவும், காரணத்தோடு நிறைவாக செல்லவும், கம்பீரத்துடன் நிறைவாக நடக்கவும், சொல்வதை நிறைவாக சொல்லவும், ஏழைகளை நிறைவாக மதிக்கவும், நியாயத்தை நிறைவாக பேசவும், அன்பை நிறைவாக செலுத்தவும், நாட்களை நிறைவாக கடத்தவும், நல்லவருடன் நிறைவாக பேசவும், இனிமையாக நிறைவாக பேசவும், எளிமையாக நிறைவாக பேசவும், சமத்துவத்தை நிறைவாக மதிக்கவும், கட்டளைகளை நிறைவாக இடவும், கற்பினை நிறைவாக போற்றவும், மரியாதையை நிறைவாக கொடுக்கவும், உறுதிப்பாட்டை நிறைவாக வைத்திருக்கவும், இறைவனை நிறைவாக வணங்கவும், காலத்தை நிறைவாக கணக்கிடவும், தொழிலாளிகளை நிறைவாக மதிக்கவும், கருத்துக்களை நிறைவாக கூறவும், கல்வி அறிவை நிறைவாக கூறவும், தெய்வ பக்தியை நிறைவாக பேணவும், நல்லவர்களோடு நிறைவாக பழகவும், உணவை நிறைவாக உண்ணவும், எதிரிகளை நிறைவாக மதிக்கவும், ஆடம்பரத்தை நிறைவாக நிறுத்தவும், தவறுகளை நிறைவாக சிந்திக்கவும், அன்னையையும் பிதாவையும் நிறைவாக போற்றவும், அன்பும் அறனும் நிறைவாக ஓங்கவும், கல்வியும் செல்வமும் நிறைவாக பெறவும், வளமையும் வயதும் நிறைவாக அமையவும், நட்பும் உறவும் நிறைவாக கொள்ளவும், தெளிந்த மனத்தை நிறைவாக அடையவும், திறமையான செயல்களை நிறைவாக செய்யவும், அமைதியுடன் குடும்பத்தை நிறைவாக நடத்தவும், மனைவி மக்களுடன் நிறைவாக வாழவும், நோயற்ற வாழ்வை நிறைவாக பெறவும், தொழில்கள் பல நிறைவாக நடத்தவும், ஒழுக்கமும் உயர்வும் நிறைவாக பெறவும், நல்லவர் சேர்க்கை நிறைவாக சேர்த்திடவும், நன்மைகள் பல வகை நிறைவாக செய்திடவும், அன்பில் பலரையும் நிறைவாக அணுகிடவும், குழப்பங்கள் நீங்கி நிறைவாக வாழ்ந்திடவும், இயற்கை உணவு நிறைவாக உண்ணவும், மனிதநேயத்தை நிறைவாக போற்றவும், உடல் பிணி சேராமல் நிறைவாக போற்றவும், அன்பின் வழியில் நிறைவாக வாழவும், பண்பின் வழியில் நிறைவாக வாழவும், பாசத்தை வளர்த்து நிறைவாக பார்க்கவும், தாமதத்தை நீக்கி நிறைவாக செல்லவும், செய்யும் தொழிலை நிறைவாக எண்ணவும், இருக்கும் வசதியை நிறைவாக பேணவும், பெருக்கும் செயல்களை நிறைவாக பெருக்கவும், உடலுக்கு பயிற்சி நிறைவாக தரவும், தருமச் செயல்களை நிறைவாக செய்யவும், உரிய செய்தியை நிறைவாக பேசவும், நித்தமும் இறைவனை நிறைவாக நினைக்கவும், அரசு உடைமைகளை நிறைவாக மதிக்கவும், சிக்கன வாழ்வை நிறைவாக மதிக்கவும், இயற்கை எழிலை நிறைவாக வளர்க்கவும், பொய்மையை நீக்கி நிறைவாக பேசவும், தற்பெருமை நீக்கி நிறைவாக நடக்கவும், அளவறிந்து உண்டு நிறைவாக வாழவும், குறைகளை நீக்கி நிறைவாக வாழவும். சோம்பேறித்தனம் நீக்கி நிறைவாக செயல்படவும். எல்லா மதத்தையும் நிறைவாக பார்க்கவும். முன்னேற்றப் பாதையை நிறைவாக முறைப்படுத்தவும். கவலைகளை போக்கி நிறைவாக வாழவும். ஏழைகளுக்கு உதவி நிறைவாக செய்யவும். நல்ல செயல்களை நிறைவாக செய்யவும். மனித நேயத்தை நிறைவாக காப்பாற்றவும். எடுத்த காரியத்தை நிறைவாக செய்யவும். துன்பத்தை நீக்கி நிறைவாக உழைக்கவும். உதவியவர்களுக்கு நன்றி நிறைவாக செய்யவும். உழைப்பை உறுதியுடன் நிறைவாக செய்யவும். முதியோர் கடமையை நிறைவாக செய்யவும். விதியை மதியால் நிறைவாக செய்யவும். பிறர் வாழ நிறைவாக உதவி செய்யவும். உலகம் நலமடைய நிறைவாக வாழ வழி சொல்லவும். எதிர்ப்புகளை நிறைவாக வெற்றி கொள்ளவும். உயர்ந்த எண்ணங்களை நிறைவாக வளர்க்கவும். நீதி நூல்களை நிறைவாக படிக்கவும். அன்பும் பண்பும் நிறைவாக பெறவும். உதவியவர்களை நிறைவாக நினைத்து பார்க்கவும். கடமையை நிறைவாக நிறைவேற்றவும். கடமையை உணர்ந்து நிறைவாக பணி செய்யவும். பொழுதுபோக்காமல் நிறைவாக பணி செய்யவும். தனிமையாக இருந்து நிறைவாக செய்யவும். பிறருக்கு செய்யும் உதவியை நிறைவாக பெறவும். அமைதியுடன் குடும்பத்தை நிறைவாக நடத்தவும். தற்பெருமை நீக்கி எடுத்த காரியத்தை நிறைவாக செய்யவும். முதியோருக்கு செய்யும் கடமையை நிறைவாக செய்யவும். இதுதான் ஞானகுரு அருளிய 100 நிறைவாக வாழ 100 வழிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம். வணக்கம். இந்த மாதிரி கருத்துக்களையெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் படித்து காமிங்க, சொல்லி காமிங்க. சின்னதுலேருந்தே அவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. வணக்கம்.